அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, நிறைய திறன் இவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி தாராள மனப்பான்மை இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். மற்றவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நிர்வாகத்திறன் இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். இவங்க நிர்வாகத்திறனை தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களுக்காக தேடி வந்துடும். தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தானாக வந்து அமையும். அதே மாதிரி இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி பார்த்து பார்த்து செய்யறதுனாலேயே என்னமோ அதற்கான பலனும் உடனே கிடைக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை. அதே மாதிரி இவங்களுக்கு நட்பு ராசியாக எந்த ராசி பெரும்பாலும் அமையினா மேசம், தனுசு இதெல்லாம் ரொம்ப அதிகமாக நட்பு ராசியாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி ஓரளவுக்கு நட்பாக யார் இருப்பாங்கன்னா விருச்சகம், கடகம் இந்த ராசியெல்லாம் ஓரளவுக்கு சமமான அளவு நட்பு வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மீன ராசி அப்படிங்கிறது இந்த சிம்மத்துக்கு கொஞ்சம் ஒத்து போகாது. அப்படியே ஒத்து போகிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் உதவுற சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உதவுற மாதிரி பெரும்பாலும் அமையாது. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அல்லது தீராத கடன் பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தீர்றதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நல்ல ஒரு வழி சொல்லுவார். மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய ஜோதிட ரீதியாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை தெரிவித்தால் தான் அதற்கான நல்ல ஒரு சொல்யூஷன், ரொம்ப எளிமையான முறையில் பரிகாரமும் சொல்ல முடியும். அதனால் மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன அதிபதி புதனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே பொருளாதார நிலை சிறப்பாக இருக்க போகுது இந்த வாரத்தில். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். சப்தமஸ்தானத்தில் இருக்கும் சனியை விட செவ்வாய் பார்க்க இருக்கிறதுனால குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுடைய கொள்கையை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. இந்த டைமு பிடிவாதமாக இல்லை என்னுடைய கொள்கையிலே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் இந்த வாரத்தில் நிறைவேறும். ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு பகவான். பஞ்சம அஷ்டமதிபதி குருவுடன் தொழில் ஸ்தானத்தில் வலிமை இழந்த இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பாக பிரிவினை போன்ற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைங்கக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அக்கறையாக பேசுங்க. இந்த டைமும் குழந்தைங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி சொத்து சம்மந்தமான பிரச்சனையில கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. இந்த டைமும் அவசரப்பட வேண்டாம். அண்ணன் தம்பிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைமு பெரிதாக எதுவும் வார்த்தை விடாமல் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். எதையுமே சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட தான் இருக்குது. நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். 10ல் இருக்கக்கூடிய குரு இருக்கிறதுனால பதவி மாற்றமோ அல்லது ஊதியத்தில் ஏதாவது ஒரு மாற்றமோ இந்த வாரத்தில் வரும். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் இந்த வாரம் முழுவதுமே குடும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவரது பார்வை சனியின் மீது பதியும் போது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கடுமையாக நீங்கள் முயற்சி செய்தால் தான் உங்களுடைய காரியத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த டைமு கொஞ்சம் காலதாமதமாக நடைபெறத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கை கூடலை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கோபம் கொஞ்சம் கூடுதலாக வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்பட வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. பொறுமையை இழந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் பொறுமையாக இருங்க. நண்பர்கிட்ட எந்த ஒரு பொறுப்புமே இந்த டைமும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அப்படி உங்களுடைய நண்பர்கிட்ட ஏதாவது புதிய பொறுப்பு ஒப்படைத்தீங்க அப்படின்னா வீண் பழி சொல் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் இப்போது மகரத்திற்கு வரும்போது கடன் சுமை கொஞ்சம் குறையும். நீண்ட நாட்களாக திரும்பி செலுத்த முடியாத கடன்லாம் இந்த வாரத்தில் திரும்பி செலுத்தி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடம் பூமி வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இடம் பூமி வாங்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய நகையை கொடுத்துட்டு புதிய நகை வாங்குவதற்குல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அப்படி வாங்குறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. பயணங்கள்லாம் உங்களுக்கு நன்மை தருவதாக தான் அமையும். உடன்பிறப்புகள் வழியில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த வாரத்தில் நடைபெறும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை தீராமல் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் தீர்வதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அதே மாதிரி நிதானத்தை கொஞ்சம் கடைப்பிடிங்க, அவசரப்பட வேணாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் அவரும் வக்கரகம் பெற்றிருக்கிறதுனால நம்மளுடைய சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் வக்கரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது எலும்பு சம்பந்தமான பிரச்சனையோ வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையும் துணிச்சலாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த டைமு நீங்கள் துணிச்சலாக எடுக்கிற முடிவு கூட உங்களுக்கு சாதகமாக அமையாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. ஒரு சிலர்லாம் வீடு மாற்றமோ அல்லது இடம் மாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இந்த டைமும் வரும். அதே மாதிரி பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பதவியில் ஏதாவது மாற்றமோ அல்லது சம்பளத்தில் ஏதாவது ஒரு மாற்றமோ இந்த மாதத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த டைமு வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரம் இந்த இடத்துல இல்லாமல் வேறு இடத்துல ஏதாவது மாற்றினோம்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மாற்றம் ஏதாவது இந்த வாரத்தில் செய்வீங்க. அதை பற்றி கொஞ்சம் யோசனையாவது இந்த வாரத்தில் செய்வீங்க.
அது கூட இப்படி மாற்றம் செய்கிறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் இந்த டைமு நிறைவேறதில் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு தலைமை பதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் மறதி போன்ற பிரச்சனைகள் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு 2 முறை கூடுதலாக படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்களை உடனடியாக ஆசிரியர்கிட்ட போய் கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய குடும்ப விஷயங்களை அதிகம் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதையுமே ரொம்ப எளிதாக செய்து முடிக்க முடியாத, கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இதில் சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 20, 25 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க.